மாப்பிள்ளை திரைப்படத்தில் ஆறுமுகம் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா அவர்கள். கீதா கதாபாத்திரத்தில் ரஜினியின் மனைவியாக நடிகை அமலா அவர்கள். ராஜராஜேஸ்வரி கதாபாத்திரத்தில் அமலாவின் அம்மா மற்றும் ரஜினியின் மாமியாராக மறைந்த நடிகை ஸ்ரீவித்யா அம்மா அவர்கள். ஸ்ரீவித்யாவின் கணவனாக ராமநாதன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஜெய்சங்கர் ஐயா அவர்கள். ராஜா கதாபாத்திரத்தில் ஸ்ரீவித்யாவின் மூத்த மகனாக நடிகர் ராஜா அவர்கள். திலீப் கதாபாத்திரத்தில் ஸ்ரீவித்யாவின் இரண்டாவது மகனாக மறைந்த நடிகர் திலீப் அவர்கள். பார்வதி கதாபாத்திரத்தில் ரஜினியின் அம்மாவாக நடிகை டப்பிங் ஜானகி அம்மா அவர்கள். ரஜினியின் தங்கை மற்றும் ராஜாவின் காதல் மனைவியாக நடிகை சோனியா அவர்கள். ரவி கதாபாத்திரத்தில் ஸ்ரீவித்யாவின் பிஏவாக நடிகர் நிழல்கள் ரவி ஐயா அவர்கள். பக்கிரிசாமி கதாபாத்திரத்தில் ஸ்ரீவித்யாவின் தூரத்து உறவினராக மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள். விநாயகம் கதாபாத்திரத்தில் வினு சக்கரவர்த்தியின் அசிஸ்டண்டாக மறைந்த நடிகர் எஸ்.எஸ். சந்திரன் ஐயா அவர்கள். ஆண்டாள் கதாபாத்திரத்தில் திலீப்பின் லவ்வராக நடிகை லலிதா குமாரி அவர்கள். லலிதா குமாரியின் அப்பாவாக மறைந்த நடிகர் லூஸ் மோகன் ஐயா அவர்கள். சிட்டி கதாபாத்திரத்தில் ரஜினியின் ஃப்ரெண்டாக மறைந்த நடிகர் ஆர்.எஸ். சிவாஜி ஐயா அவர்கள். ஜோஷியர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் டைப்பிஸ்ட் கோபு ஐயா அவர்கள். ரஜினியின் ஃப்ரெண்டாக கெஸ்ட் ரோலில் நடிகர் சிரஞ்சீவி ஐயா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மூவியில் யாரோட கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Joselin Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.